Chennai முழுவதும் எண்ணற்ற தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் இயங்கி வருகிறது. 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய இந்த துறையில் பணி செய்யும் ஊழியர்களுக்கு பணி நிரந்தர உத்தரவாதம் என்பது இல்லை. மேலும் மன அழுத்தமும் முறையான உடல் ஆரோக்கியமும் இன்றி இளைஞர்கள் பணி செய்கிறார்கள். இந்திய சட்டப்படி 30க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒரு இடத்தில் பணி செய்தால் அவர்கள் இணைந்து அவர்களின் உரிமைகளை பெறுவதற்கு தொழிற்சங்கங்கள் அமைப்பதற்கு உரிமையுள்ளது. இந்த துறையில் ஒரு நிறுவனத்தில் பல்லாயிரம் பேர் பணியாற்றினாலும் தொழிற்சங்கங்கள் அமைப்பது இயலாத ஒன்றாக உள்ளது.
இது வரைக்கும் ஐடி இதில் ஒரு யூனியன் ஆரம்பிக்கல. ஆனால் நாங்கள் ஃபோரம் ஃபார் ஐடி எம்ப்ளாயீஸ், நாங்கள் ஜஸ்டிஸ் ஃபார் ரசிலா அப்படின்னு Facebook இல் ஒரு பேஜ் இருக்கோம். அது மூலமாக தொடர்ச்சியாக ஐடி துறையில் நடக்கிற பல்வேறு இன்னல்களுக்கு இப்படி தீர்வு காணலாம், இப்படி ஒரு வழி இருக்குது, யூனியனை ஸ்டார்ட் பண்ணுறது நாங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கோம்.
பொதுவாக தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் பெரும்பாலும் அந்நிய நாடுகளுக்கு சொந்தமான நிறுவனங்களாக உள்ளதால் இந்திய சட்டத்திற்கு ஒவ்வாத வகையில் மிகவும் கட்டுப்பாடுகளுடன் உள்ளதாக கூறப்படுகிறது. சில நிறுவனங்கள் தனிநபர் ஒருவர் பணியில் சேரும்போது சங்கங்கள் அமைக்கக்கூடாது என ஒப்பந்தத்தில் கையொப்பம் பெறப்பட்ட பின்னரே பணியமர்த்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பெண் ஊழியர்கள் பாதுகாப்பும் கேள்விக்குறியாக உள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
என்னதான் கம்பெனி ஸ்கூலில் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் வந்து என்னதான் எடுத்துகிட்டு வந்தாலும் நிறைய பெண்கள் இன்னமும் அதான அந்த பிரச்சனைகளில் வந்து இன்னும் வெளியே வரலை ஃபுல்லாக. ஸோ அவங்களும் சில இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களால வெளியே சொல்லவும் முடியல. மீறி மிஞ்சி மிஞ்சி வெளியே சொன்னால் வந்து அப்ரைசல் பிரச்சனை இருக்கும், இல்லை வேறு ஏதாவது போஸ்டிங் வராது, நமக்கு வந்து இதுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அவங்க யாரும் வெளியே சொல்ல முடியல.
தங்களது பணி நிரந்தரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தொழிற்சங்கம் அமைக்க முயலும் ஊழியர்களை முன்னறிவிப்பு இன்றி உடனே பணி நீக்கம் செய்கின்றன நிறுவனங்கள். தங்களின் உரிமைகளை முறையாக பெறுவதற்கு அரசால் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்தால் மட்டுமே சாத்தியம் எனவும், ஆனால் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அதற்கு முட்டுக்கட்டையாக உள்ளதாகவும் தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். Maheshkumar, News 7 Tamil, Chennai.